எங்கள் வீட்டில் நடு வீட்லேயே ஏச முட்டுது பார். பிடிச்ச ஈசல பிடி, வீட்டுக்குள்ளேயே ஏச முட்டுது. எல்லாம் காட்டில் முட்டு, எங்கள் வீட்டில் வந்து நடு வீட்லேயும் ஏச முட்டுது. ஏச முட்டுன்னு நல்லது தான்.
பெருக்கா வாங்க நடுவுல.
பெருக்கா அதுவும் நல்லது தான். சரி வாங்க போகலாம், போசம் போகலாம். முன்னால் போய்கிட்டே இருந்தா போயிட்டே இருக்கலாவா. காரம் போட்டாலும் முட்டு, காரம் போடாட்டி முட்டு. பாப்பா செம்படுத்தா சின்னாம்பு காரை கட்டுனதுலையே ஈசம் முட்டுது. இதுக்கு மேலே மழை போயிடும்னு நினைக்கிறேன். போனாலும் போகலாம், வலுவாக வந்தாலும் வரலாம். தீபாவளிக்கு மழை வந்தாலும் வரலாம். ஆனால் இந்த ஈசம் முட்டுன்னா போனாலும் போயிடும், வந்தாலும் கனமாக வரும். முறுக்குக்கு முக்காப்படி பச்சரிசி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
வந்துட்டு இருக்குது.
எங்கள் சின்ன பாப்பா எல்லாம் சிந்திப்பிட்டா. எள்ளு தண்ணியில் மிதக்குது, என்னமே மிதக்குதுன்னு நினைக்காதீங்க. கருப்பெல்லாம் சிந்திப்பிட்டா. நல்லா சுத்தமாக வட்டி எடுத்துக்கலாம். ஏன் குட்டி பாப்பா எல்லாம் கொண்டு போய் அரிசியில் போட்டு சாமி.
பிள்ளைங்க இங்க இருக்கிறா. வா, ஓடி போய் போ. வாடா. வாசஞ்சு.
நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு.
அரிசி நல்லா ஊட்டு. அரிசி வந்து தண்ணியில் ஊற வச்சு தேவையில்லை. தண்ணியில் கொட்டி அரிசி இப்படி வச்சிட்டோம்னா அது அதே நமுத்துக்கும். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே நமுத்துக்கும். அரை மணி நேரம் ஊறணும் அரிசி. சும்மா தான் ஊறணும். தண்ணியில் அரிசி போட்டுறோம், அதை சும்மாவே ஊற வேணும். ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அரிசி நல்லா நமுக்கிட்டு சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். இது கறி தண்ணி எடுத்துட்டா இருக்குதா? ஆ, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். சட்டி நல்லா சூடேற்று. முக்காப்படி பச்சை அரிசிக்கு காப்படி குண்டு உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு புட்டா வறுத்துக்கலாம். நல்லா கருவாத செவக்க வறுத்துக்கணும். விட்டு விட்டு தொலாவு, அப்படியே தொலாவிட்டு இருந்தால் எப்படி ஏறும்?
சரி போயிருமே.
அது எப்படி கேளுங்க, 10 நிமிஷம் விட்டு விட்டு தொலாவணும். தொலாவு உளுந்து நல்லா வறுபடும் போது மணக்கும், குண்டு குண்டாக ஒடியாரும். நல்லா செவந்துக்கிடுச்சு, நல்லா மணக்குது. மேலே எடுத்து கொட்டிக்கலாம். இரு, எடுத்துக்கிட்டே
உனக்கு என்ன பண்ணுது?
மிச்சம் இருக்கிறத இதே மாதிரி கொட்டி எடுத்துக்கணும். இது அதே மாதிரி செவந்து போச்சு, இதுக்கு மேலே எடுத்துக்கலாம். எடு சாமி. கம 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 கமன்னு மணக்குது பாரு. நல்லா ஆட்டு. நல்லா இந்த அளவுக்கு உருண்டு போனால் நல்லா மணக்கும். நல்லா உருண்டு போனால் எடுத்துக்கலாம். அரிசி ஊற வச்சு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் இடிக்கலாம். அதுக்குள்ள மழை பிடிச்சிக்கிடுச்சு. கொட்டி இடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி அரிச்சு நமக்கு வச்சா போதும், தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. தண்ணியில் கொட்டி அரிச்சோம்னா போதும், அதே தண்ணி போதும். தண்ணியில் போட்டு ஊற வச்சா இடிக்க முடியாது. நல்லா இடித்து பொடி பண்ணிக்கலாம்.
கூட நான் போகிறேன்.
இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், சளிச்சு எடுத்துக்கலாம். அடி சரி. இதே மாதிரி சளிச்சு சளிச்சு இடித்து பொடி பண்ணிக்கணும். போடு, நடுவே போட வேணாம். அட நடுவே போடு, அப்படியே பொட்டு போட்டுன்னு நடுவாலேயே போட வேணாம். சிறு கண்ணு சல்லடையில் போட்டு நல்லா நெவு நெவுன்னு சளிச்சு எடுத்துக்கணும். போது எடுக்கணும், சளிச்சுக்கலாம்.
அரிசி மாவு இடித்து சலிச்சாச்சு. உளுந்து ஆறி போச்சு. இதுக்கு மேலே கொட்டி இடிச்சுக்கலாம். வறுத்து உளுந்து அதே மாதிரி இடித்து பொடி பண்ணிக்கலாம். அப்படியே தள்ளிட்டே இரு, கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டே இரு. தள்ளு, நன்னாளா நன்னாளா தள்ளிக்கிட்டே இரு. அரிசி மாதிரி மாதிரி இதையும் சலிச்சுக்கலாம். இதே மாதிரி இதையுமே இடித்து சலிச்சுக்கணும். நான் இடித்து சலிக்கிறேன், நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்க.
ஒதுக்கிப்படாது சாமி.
உளுந்து மாவு பாரு, சளிக்கு சளிக்கு என்ன மனம் மணக்குதுன்னு பாரு. அரிசி இடித்து சலிச்சாச்சு, உளுந்து இடித்து சலிச்சாச்சு. மிளகாயை அரைச்சிக்கலாம். வர மிளகாய் ரெண்டும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
எங்கட இந்த கல் முட்டுது? இல்லைடா இந்த கல் முட்டுது என்ன இழுத்து அரைக்க வேண்டாம். எங்கே பாப்பா கை துவைக்கிறது குண்டா? நல்லா நெவு நெவுன்னு அரைச்சி எடுத்துக்கணும், இல்லைன்னு கண்ணில் அரைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளித்து அரைச்சிக்கணும். நான் 2 காய் தான் போட்டுக்கிறேன், உங்களுக்கும் வேணுமுங்க தக்கன போட்டுக்குங்க. அரிசி எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு போட்டுக்குங்க. நான் போட்டது 2 தான். நீங்கள் மிளகாய் காரம் தங்கிறதா இருந்தால் நீங்கள் உண்டு தான் போட்டுக்குங்க. நல்லா சந்தன மாட்டு மஞ்சள் பேச்சு இதுக்கு மேலே வச்சு எடுத்துக்கலாம். 1 2 அரைச்சிங்கன்னா முறுக்கு புளி அமர்த்த முடியாது, கண் அரைச்சிக்க. நல்லா நெவு நெவுன்னு அரைச்சி போடணும். அப்படி நல்லா சந்தன மாட்டம் அரைச்சிக்கணும். சளிச்ச மாவை அள்ளிக்கலாம். அள்ளி பாப்பா வர கையில் எல்லாம் நெவு நெவுன்னு சல்லடையில் சளிச்சிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, கொட்டி படைஞ்சிக்கலாம். அரிசி மாவில் இடித்து சளிச்சு வச்சா உளுந்து மாவு கொட்டிக்கலாம். ஆயாட்டுக்காரரா இந்த மாவு பிணைஞ்சு கொடுங்க.
போட்டுங்க போட்டு போட்டுங்க போட்டு
கருப்பெல்லு ஒரு பூணு,
தேய்ச்சி போட்டு தேய்ச்சி போடுங்க.
இப்படி ஓமல் ஒரு பூணு நல்லா தேய்ச்சி போட்டுக்கலாம். மாவு சோடாப்பு கொஞ்சம் மழை, அதுக்கு போதுமான உப்பு. நல்லா கலந்துக்கலாம். அரைச்சி வச்ச மிளகா சாந்து போட்டுக்கலாம். போதுமான தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஊற்றுங்க.
நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும்.
ஆ சரி, தண்ணி தெளிங்க கொஞ்சமாக.
நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மாவு பிணைஞ்ச வாட்டி சூடு என்ன 2 பூணு. நீங்கள் நெய் ஊற்றலாம்னு விருப்பமாக இருந்தால் நெய்யை உருக்கி ஊற்றிக்கிங்க. பெருங்காயத்தூள் கொண்டா நல்லா அரை பூணு பெருங்காயத்தூள் நல்லா கொட்டி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பெருங்காயத்தூளும் கலந்துக்கணும், எண்ணெயும் கலந்துக்கணும். நல்லா கலந்தோடியாருன்னு. உங்கள் மாமனாருக்கு ஒரு பழம் எடுத்து அந்த ஆத்தக்காரு சித்துட்டு எண்ணெய் காஞ்சி போச்சான்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சி போச்சு. ஆயாட்டுக்காரர அக்காட்ட உட்காந்து இந்த முறுக்கு சுத்துங்க பார்க்கலாம். அந்த பழம் எடுத்து கூட
அப்படி எடுத்துங்க, தர தரலைங்க.
நல்லா எண்ணெய் உள்ளுக்கு நல்லா நல்லா தொடவுனியா.
ம்
இப்படி உருண்டை பிடிச்சி முறுக்கு புடியில் போட்டு சுற்றிக்கலாம். இந்தாயா.
அடிப்பக்கம் தொடர்ந்து.
ஆ ஆ
ம் என்ன முக்கு இப்படி வருது?
நீ அக்காட்டவா அக்காட்ட என்னடா
இது பண்ணி யார் பிடிப்பாங்க?
பிடிக்கணுமா?
ம் ம் நான் வரேன், நான் வந்துடுறேன். இப்போ நீங்கள் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டீங்கன்னா நான் அந்த பக்கம் வந்துடுவேன். நான் திருப்பியும் போட்டு அதை பிடிச்சிக்குவேன். இந்த எண்ணெய் எண்ணெய் பட்டுக்குங்க. ம் ஆ
அங்கே திருப்பதி முறுக்கு அதை சொல்ல கொடு. இந்த மாதிரி சேவக்க சேவக்க தெளிப்பு போட்டுக்கணும்.
ஏய், இதெல்லாம் பார்த்து எடுத்துடுறேன்.
ஆ எடு எடு, நிறைய இடங்கன்னா எடுத்துக்கலாம்.
ம்.
ஆ அது முறிச்சுக்கு போகுது, சத்துன்னு வந்துடும். அப்படி பிடிக்காத.
ஓய், ஆ மாவு
இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கணும். கம கமனு மணக்குது முறுக்கு.
சலுப்பு.
தீபாவளி நோம்பிக்கு முன்னையே இந்த மாதிரி சுட்டு வச்சுட்டா பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடும். நல்லா பொறு பொறுன்னு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அடுப்பு சுருக்குன்னு ஒரே மாதிரி எரிக்கணும். ஆ முள்ளு முறுக்கா? சரி, கடைசியாக போட்டு தரேன். ஒரே கணக்காக எரியணும் அடுப்பு. அப்போ சட்னி வேவு. ஆயாட்டுக்காரே, அதை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
சரிங்க. ஆ சரி, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா?
ம், நல்லா பருவலாகவும் இருக்குது, நல்லா இருக்குது.
சரி.
போருக்கு போருங்க. முறுக்கு நல்லா இருக்குதுங்க.
ஆ
நான் வேலைக்கு போகணுங்க, நேரம் ஆகி போச்சு.
நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா?
ஆ ஆ சரி.
சரி போயிட்டு வாங்க. சரி போயிட்டு வாங்க.
பாருங்கப்பா.
அதுலாம் சுத்த முடியாது சாமி. பாப்பா முள்ளு முறுக்கு கேட்குறா.
கொண்டாயா.
ஒரு இடத்துல முள்ளு முறுக்கு போட்டுக்கலாம்.
சுத்து சுத்து. ஆ ஆ ஆ அப்படியே வா. நடுவா பற்றிட்டு போ, நடுவா பற்றிடு. ஆ ஆ போதும் போதும். ஆ சின்ன பாப்பாவுக்கு பாரு முள்ளு முறுக்கு எப்படி எந்திரிக்குதுங்க. வள்ளியில் தான் தெரியல, அவனுக்கு முடியல. இப்படி பிடிக்கிறீங்கள, இப்படி நடுவால் பிடிக்கிறீங்கள, அப்படியே சுற்றி வா. நடுவால் விட்டு அப்படி வந்து இன்னும் வச்சுக்க, அழகாக தெரியும்.
ஐ
ரோஷினியில் நல்ல ரோஷினி தான், கை திரும்ப மாட்டேங்குது.
ஐ
ஒரு பானை சுட்டு எடுக்குவேன், ஒருத்தர்கிட்ட வர மாட்டாங்க. நானாக சுற்றிக்கணும், நானே எடுத்துக்கணும். அதை கொடு. அப்படி தான் பண்ணுன்னு கை, இந்த கை நான் சொல்கிற மாதிரி சுற்று. ஆமாம், முதல் நடுவாம்பத்தியில் அப்படி இப்படி சுற்றினா அப்படியே ரவுண்டாக வந்துக்கிட்டது.
எனக்கு இந்த முறுக்கு வேணும், இது முறுக்கு வேணும்.
இருக்க வந்து
சொல்லிக்க
இப்படி
எனக்கு இந்த முறுக்கு வேணும். முறுக்கு சுத்தங்காயா
எடுக்கட்டு சரி போயிருக்குன்னு, சரியாக போயிருக்குன்னு. அதுங்க கலர் மாறுதே தெரியல. கறி பண்ணால் நல்லா இருக்காது.
சுத்தாங்கண்ணாங்க. சுத்தாங்க சுத்தாங்கன்னாங்க.
பாப்பாவுக்கு பெரிய முறுக்கு இன்னொன்று போடு.
எனக்கு இந்த முறுக்கு வேணும்,
நான் சொன்ன மாதிரி கை வரணும், அப்படியே ரவுண்டாக வரணும்.
எனக்கு இந்த மொழி வேணும்.
ஆ ஆ ஆ அப்படியே அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
ஐயா
அப்படியே வந்துக்கிட்டே இரு, அப்படியே வந்துக்கிட்டே இரு. இப்படி போ, இப்படி போ, அப்படி போ.
ஐயா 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 எனக்கு மொழிக்கு சுத்தாங்கன்னாங்க, சுத்திட்டாங்க.
ஆ ரெண்டு முறுக்கு போடுறா, அந்த மாதிரி மாவு தீர்ந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி சின்ன முறுக்கு போட்டுக்கலாம், ஒரு முறுக்கு.
வேணும் வேணும் வேணும்.
இதில் வேணுமாம்மா? கலந்து கொண்டா கலக்கலாம். எங்கள் சின்ன பாப்பா பண்ணுற வேலை குட்டியுமே இப்படிதான் பண்ணுறா. எத்தனை வேலை பண்ணுறது இந்த தங்கத்துக்கு.
அப்படியே வளையல்னா வளையல். எப்போ முழங்கை வரைக்கும் வளையல். நேற்று குழாய் திறந்துட்டு கிடந்தேன். நேற்றுக்கு பாப்பாவுக்கு உடம்புக்கு நல்லா இல்லை. ஆ சரி சரி.
கண்ணு.
ஆ நீ சொன்னதெல்லாம் நான் கேட்கணும். நல்லா இறுக்கி சுத்த வரும். அப்படியே வா, ரவுண்ட வா. இன்னும் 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 இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது.
இதுக்கு மேலே எங்கேயே அமுத்த முடியல, அமுத்த முடியாதாயா?
அமர்த்த அமர்த்த அப்படியே அப்படியே அமர்த்த. அது என்ன பேர்? பிள்ளை பிள்ளையே இருந்துட்டு போகிற அமர்த்து. எப்படியோ ஒன்று வந்தால் சரி. அமர்த்து. ஆ இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான். ஏ என்ன என்ன கொதிச்சு வந்து மேலே எடுக்கலாம். கஷ்டம். நான் எழுந்திரிச்சிக்கிறேன்.
3 விதமாக முறுக்கு சுட்டாச்சு இன்னைக்கு.
அவள் கேட்குறாள், என்ன பண்ணலாம்? குழந்தை பிள்ளை கேட்டால் நம்ம செஞ்சு தான் ஆகணும்.
கடைசியாக 4வது விதமாக.
பறக்க பறக்குன்னு போட்டு நிமிந்து போட்டு தோறோம். அப்படியே உதிரி விடா. அது உருண்டா பண்ணுற இப்படி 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 உதிரி விடு. அப்படி தேடு குளம் முறுக்கு ரெடி. வாங்க சாப்பிடலாம். பாப்பா தட்டங்கண்டா
இந்தாயா தட்டா
கண்டா சாமி. இந்த சாமி சாப்பிடு.
வாங்கிக்க.
இந்த சாப்பிடாயா.
ஆ சரியாயா.
இந்தாப்பா சாப்பிடுப்பா. இந்தாக்கா நின்று சாப்பிடு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்குது. ஐயா தேன்குழல் முறுக்கு சூப்பராக இருக்குது ஐயா.
தேனுக்குள்ள ஒரு முறுக்கு சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. ஒரு பொறுன்னு இருக்குது.
ஒரு பொருள் இருக்குதுல்ல, எப்படி இருக்குது?
ஆ
முறுக்கு அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குதா? சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆ பொறு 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 பாரு, பொறு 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 பொருன்னு எப்படி ஓட்டையா தெரியுது பாரு. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பொறு பொருன்னு இருக்குது. ஆ இந்த பக்கம் இருந்து பார்த்தா அந்த பக்கம் தெரியும். இதான் அந்த அளவுக்கு முறுக்கு ஓட்டை இருக்குது பாரு, பொறு பொறுன்னு இருக்குது பாரு. இந்த மாதிரி முறுக்கு சாப்பிட்டா பொறு பொறுன்னு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் நான் ஒன்று போட்டு இடிக்கிறேன் பாரு. 4 பல்லு இருந்தால் கூட அதையும் பார்ப்பேன். எனக்கு ஒரு பல்லு கூட இல்லை, நான் நுணுக்கி சாப்பிட்டு காட்டுறேன். அப்படியே இடிக்க இடிக்கவே சும்மா கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது முறுக்கு. சரி, ஒன்று ரெண்டாக கொட்டிக்கிறேன். இந்தாங்கண்ணா இடிச்சு முறுக்கு. எள்ளு போட்டதுக்கு ஓமம் போட்டதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குது. நல்லா பொறு பொறுன்னு முறுக்கு சுடுவானுன்னு நினச்சா இந்த மித்தாட்டில் சுட்டிங்கன்னா இந்த மாதிரி பொறு பொறுப்பு வரும். அவ்வளோ அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. பல்லு இல்லாதவங்களும் போட்டால் கரை நம்ம மாதிரி ஒன்று ரெண்டாக தானே போட்டேன், கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி முறுக்கு சுட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.